தூத்துக்குடி லேபர் காலனியில், அந்த லேபர் காலனியில் பார்த்தீங்கன்னா நம்ம சங்கரன்கோயில் பக்கத்தில் வேலாயுதபுரம் கிராமத்துலேருந்து அங்கே ஒரு 10 குடும்பம் வந்து இருக்கிறாங்க. அதில் ஒரு பொண்ணு தர்ஷினிங்கிற பொண்ணு வந்து அந்த பாப்பா வந்து நல்ல மாதிரி நல்லா படித்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கக்கூடிய பாப்பா. அந்த பிள்ளைக்கு வந்து தாய் தகப்பன் இல்லை, தாய் தகப்பன் சின்ன பிள்ளையில இறந்துருந்தாங்க. சித்தி சித்தப்பாவுடைய அரவணைப்பில், பாட்டியோட அரவணைப்பில் பிள்ளை வளருது. அந்த பிள்ளைய பார்த்தீங்கன்னா ஒருதலை காதல், அதாவது எப்படின்னா என்னை காதலி அப்படின்னு சொல்லி, என்னை நீ காதலிச்சு தான் தீரணும்னு சொல்லி ஒரு பையன் வந்து தொடர்ந்து இடைஞ்சல் பண்ணிட்டு பிள்ளைய டார்ச்சர் பண்ணியிருக்கிறான். அதுபோல் அந்த பிள்ளைய நான் காதலிக்கிறேன்னு சொல்லி பல இடத்துல அந்த பிள்ளைய கொஞ்சம் மைண்ட் வாஷும் பண்ணியிருப்பான் உங்களுக்கு. பிள்ளைய மைண்ட் வாஷ் பண்ணியிருந்திருக்கான். பிள்ளையும் சரி நமக்கும் கேட்க, அதாவது எப்படின்னா யாருமே இல்லை அப்படின்னு சொல்லியும் சரி அவன் கூப்பிட்ட நேரம் போக வரைக்க பேச வைக்க இருந்திருக்கு உங்களுக்கு. பிள்ளை அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் உங்களுக்கு. இப்போ பிள்ளை வந்து இல்லை நான் அந்த மாதிரி விஷயம் நான் படிக்கணும் வைக்கணும், இந்த மாதிரி விஷயம் நான் வந்து காலேஜ் சேர்ந்துருக்கிறேன், நல்லபடியாக படிக்கணும், என் குடும்பமே கஷ்டப்பட்ட குடும்பம், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லும் பொழுது நான் விட மாட்டேன் உன்னைய அப்படின்னு சொல்லி பிள்ளைக்கு நேற்று தான் 18 வயசு ஆயிருக்கு. 17 வயசு பிள்ளை தான், 18 வயசு நேற்று தான் பிறந்திருக்கு. அந்த பிள்ளை வந்து நேற்று டார்ச்சர் பண்ணி அந்த பிள்ளைய நான் காதலிக்கிறேன் நீ என் கூட வா அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணி பெரிய லெவலில் அவன் வந்து தொந்தரவு பண்ணியிருந்திருக்கான். அதனால பிள்ளை தற்கொலை பண்ணிட்டு வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் வந்து தற்கொலை பண்ணிட்டு தாய் தப்பா இல்லாத பிள்ளை யாருமே வந்து கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினச்சி தான் இதை பண்ணியிருக்கிறான். அதனால் உடனடியாக அவனை கைது செய்யணும். ஆணவ கொலை அப்படின்னு சொல்லி தனியாக சட்டம் ஏற்றணும், கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் வந்து பண்ணுறாங்கல்ல. அப்போ ஒருதலை காதலில் கொலை செய்யக்கூடிய பிள்ளைகளுடைய குடும்பத்தை என்ன பண்ணுறது? அந்த பிள்ளைகளோட அது வந்து கொலை இல்லையா? சென்னையிலிருந்து எல்லா பக்கமும் பிள்ளைகளை ட்ரெயின் எல்லாம் தள்ளி விட்டு கொல்றாங்க காதலிக்கல அப்படின்னு சொன்னான். அப்போ ஒருதலை காதலிக்கும் தனி சட்டம் வேண்டாமா வேண்டாமா? ஒருதலை காதல எத்தனை பொட்ட பிள்ளை செத்து புத்து போகுது. இப்போ இந்த பிள்ளைக்கு யாரு பதில் சொல்லுவா? கஷ்டப்பட்டுங்கிறங்க ஒவ்வொரு இடத்துலையும் தரும் பிச்சை எடுத்து தான் படிக்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு யாருமே அவங்களுக்கு அவங்க பேக்ரவுண்ட் இல்லைன்னு உடனே நான் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே மெனக்கிட்டு தேடி அங்கிருந்து இங்கே வந்திருக்காங்க. அதனால இதுக்கு நான் கடும் ஒரு நீதி பெற்று தர வேண்டும் சொல்லி நினைச்சிருக்கேன். அதனால மாவட்ட காவல்துறை உடனடியாக அந்த பையனை கைது செஞ்சு வந்து சிறையில் அடைக்கணும். இதுக்கு காரணமான அவங்க பெற்றோர்கள் காரணமாக தான் அவங்களையும் கைது செய்யணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன்.
திரும்ப லேபர் காலனியில் இருக்காங்க தர்ஷினி.
பின்னாடி வாங்க.
அவங்க சித்தி நான் பேசுகிறேன். அவங்க அம்மா அப்பா, அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அவங்க அப்பா ஒரு எட்டுமே இல்லாத மாதிரி தான் நாங்கள் தான் அரவணைப்பு அரவணைச்சிட்டு இருக்கோம். அந்த பிள்ளை வந்து நல்லா படிப்பா, நல்லா எல்லாமே ஃபர்ஸ்ட்ல தான் வந்துகிட்டு இருப்பா. என் பிள்ளைய வந்து ஒரு சைடா நான் விரும்புறேன் வைக்கிறேன்னு அந்த பையன் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தான். நானும் சத்தம் போட்டுட்டேன். என் பிள்ளைக்கு நாங்கள் தான் அணைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம், உங்க வேலையை பாருங்கப்பா, என் பிள்ளைய படிக்க வைக்கணும்னு நான் சொல்லிருப்போம். வார்னிங் கூட பண்ணி விட்டுருக்கேன். என் பிள்ளைய வந்து நாங்கள் ஊருக்கு, எங்க தாத்தா இறந்துட்டாங்கன்னு ஊருக்கு வந்தா பாப்பா வந்துட்டு இது வந்து சொல்லியிருக்கா. அந்த ஒரு இன்ஸ்டால என்னமோ ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிருக்கா, எங்க தாத்தாவோட ஸ்டேட்டஸ் தான் வச்சிருந்திருக்கா. அதை வந்து அவன் என்ன செஞ்சிருக்கான், நீ எப்படி இதை வைப்ப, அதாவது தாத்தா வந்து எங்க தாத்தா பேர் மகாலிங்க தேவர். அந்த தேவர் இதை வச்சிருந்தா அவன் வந்து நீ இதை எப்படி உன் தேவன் கூட தான் போவியான்னு அப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்கான் அசிங்கமா. என் பாப்பா பார்த்து கேட்டது இல்லாம வீட்டுக்குள்ள வந்து தூக்கு போட்டான்னு சொல்றாங்க. ஆனா தூக்கு போட்ட மாதிரி அந்த பிள்ளைக்கு வீடு வந்து சீட்டு வீடு தான். சீட்டு வீட்டுல ஒரு கையை வச்சோம்னா பிடிக்கலாம். அவ்வளவு இதுக்குள்ள கதவு கூட பக்கத்துல இருக்கு. அவ தூக்கு போடுற நிலைமை இல்ல. வீட்டுல கீழே தான் படுத்து கிடக்கா.
கையெல்லாம் வெறும் அரைச்சிருக்கு, ரத்தமா வந்திருக்கு. கழுத்தை போடுற செயின் அந்த கிடக்கு, ஒரு செயினை காணோம். அது மாதிரி காதுல போட்டிருக்க கம்மல் வந்து நெளிஞ்சிருக்கு. பிள்ளை கம்மல். பிள்ளை வந்து தூக்கு போட்ட மாதிரி இல்ல, நாக்கு எதுவுமே தள்ளல. அவன் வந்து கொன்னு இருக்கான். தற்கொலை பிள்ளை பண்ணல, அவன் தான் வந்து கொன்னு இருக்கான்.
சேலை எடுத்து
தெருவுலயே வந்து சேலையை வந்து கழுத்து முன் கூடி வந்து முறுக்கியிருக்கான். 8 அடி சேலை சும்மா தொங்க விட்டுட்டு தான் போயிருக்கு. பிள்ளைய வந்து அவன்
கீழே இறுக்கி
யார் அவன் பேர் என்ன பேர்?
தான்,
அவன் பேரு,
போட்டு மேலே தொங்க விட்டு போயிருக்கான்.
அவன் பேர் வந்து
அவன் பேர்
மறிச்சிருக்கு.
மாரிச்செல்வம்.
அவன் உனக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டோம்.
அவன் கைது பண்ணு, கைது.
உங்களுக்கு வந்து ஆதாரம் இருக்கா அப்படிங்கிறக்காங்க.
ஆதாரம் இருக்கா, என்ன என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா வச்சிருக்கு கையில அப்படின்னா.
அவனை வந்து கைது பண்ணுங்க. எங்களுக்கு வந்து வேற ஆதரவு யாரும் இல்லை. நீங்க வந்து எல்லா மக்களும் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. எங்க பிள்ளைக்கு வந்து ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு யாருக்கும் நடக்கக்கூடாது.
கொல்லி வைக்கல.
எங்க பிள்ளை நல்லா படிக்கிற பிள்ளை இப்படி ஆகிப்போச்சுன்னு எங்களுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. நாங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம், என் பிள்ளை இப்படி ஆகிப்போச்சு, ரொம்ப வேதனையா இருக்கு. நீங்க கொஞ்சம் இறக்கப்பட்டு எங்க பிள்ளைக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். என் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
உங்க பேரு, உங்க பேருமா?
தரிசி எங்க பேர் சந்தனமாரி.